கனடாவின் Quebec மாகாணத்தில் தற்காலிக பணிபுரியும் ஆயிரக்கணக்கான புலம்பெயர்ந்த குடும்பங்கள் தற்போது பெரும் அச்சத்திலும் குழப்பத்திலும் ஆழ்ந்துள்ளனர். அதற்கு காரணம் மாகாண அரசாங்கம் மானிய விலையில் வழங்கி வரும் பகல் நேர பராமரிப்பு நிலையங்கள், அதாவது சப்சிடைஸ்ட் டே கேர்ஸ் தொடர்பான ஒரு புதிய உத்தரவு தான். இந்த உத்தரவால் பல குழந்தைகள் தாங்கள் படித்து வரும் பராமரிப்பு நிலையங்களிலிருந்து வெளியேற்றப்படலாம் என்ற ஒரு அபாயகரமான சூழல் உருவாகியுள்ளது. Quebec மாகாணத்தில் பிள்ளைகளை பராமரிக்கும் பகல் நேர நிலையங்களுக்கு அரசாங்கம் மானியம் வழங்குகிறது. இதனால் பெற்றோர்கள் மிக குறைந்த கட்டணத்தில், அதாவது ஒரு நாளுக்கு சுமார் $9.35 மட்டுமே செலுத்தி தங்கள் குழந்தைகளை அங்கு விட முடிகிறது. இது வேலைக்கு செல்லும் பெற்றோருக்கு மிகப்பெரிய உதவியாக இருந்து வருகிறது. ஆனால் சமீபத்தில் Quebec குடும்ப நல அமைச்சகம் ஒரு புதிய உத்தரவை பிறப்பித்தது. அதன்படி திறந்த பணி அனுமதி, அதாவது ஓபன் ஒர்க் பெர்மிட் வைத்திருக்கும் வெளிநாட்டு பணியாளர்களின் குழந்தைகளுக்கு இந்த மானிய விலையிலான பகல் நேர பராமரிப்பு வசதி இனி கிடைக்காது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவில் குறிப்பிட்ட ஒரு நிறுவனத்தில் மட்டும் வேலை செய்யாமல் எந்த நிறுவனத்திலும் வேலை செய்ய அனுமதிக்கப்படும் அனுமதி பத்திரமே திறந்த பணி அனுமதியாகும். இந்த உத்தரவு திடீரென வந்ததால் ஏற்கனவே இந்த வசதியை பயன்படுத்திக் கொண்டிருக்கும் புலம்பெயர்ந்த குடும்பங்கள் அதிர்ச்சியில் உறைந்துள்ளன. இந்த அறிவிப்பால் பல குடும்பங்களின் அன்றாட வாழ்க்கை கேள்விக்குறியாகியுள்ளது. பல நாடுகளிலிருந்து கியூபெக்கிற்கு வந்து வேலை செய்யும் பெற்றோர், நாங்கள் வேலைக்கு செல்வதால் தான் எங்கள் குழந்தைகளை பகல் நேர பராமரிப்பில் விடுகிறோம். இப்போது திடீரென இந்த வசதி இல்லை என்றால் நாங்கள் வேலையை விட்டுவிட்டு குழந்தைகளை பார்க்க வேண்டிய நிலை ஏற்படும். அதிக கட்டணம் செலுத்தி தனியார் பராமரிப்பு நிலையங்களில் சேர்க்கும் அளவுக்கு எங்களுக்கு வருமானம் இல்லை என்று வேதனையுடன் தெரிவிக்கின்றார்கள். ஒரு சில பராமரிப்பு நிலையங்கள் இந்த புதிய உத்தரவை காட்டி உடனடியாக முழு கட்டணத்தையும் செலுத்துமாறும், இல்லையென்றால் குழந்தைகளை நிலையத்திலிருந்து வெளியேற்ற நேரிடும் என்றும் ஏற்கனவே அறிவிப்புகளை அனுப்ப தொடங்கிவிட்டன. இது பெற்றோருடைய பெரும் பீதியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த குழப்பங்கள் குறித்து Quebec அரசாங்கம் ஒரு விளக்கம் அளித்துள்ளது. இது ஒரு புதிய கொள்கை அல்ல, நீண்ட காலமாக இருக்கும் ஒரு விதியைத்தான் நாங்கள் இப்போது சரியாக அமல்படுத்துகிறோம் என்று குடும்ப நல அமைச்சர் சுசான் ராய் கூறியுள்ளார். மானிய விலையிலான பகல் நேர பராமரிப்பு இடங்களுக்காக கியூபெக்கை சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான குடும்பங்கள் நீண்ட காலமாக காத்திருப்பு பட்டியலில் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு நியாயம் வழங்கும் நோக்கிலேயே இந்த நடவடிக்கை எடுக்கப்படுவதாக அரசாங்கம் கூறுகிறது. அதாவது தகுதியற்றவர்கள் மானியத்தை பெறுவதால் தகுதியான உள்ளூர்வாசிகள் பாதிக்கப்படுகிறார்கள் என்பது அரசின் வாதமாக உள்ளது. அரசாங்கத்தின் இந்த முடிவுக்கு எதிராக கடுமையான எதிர்ப்புகள் கிளம்பியுள்ளன. பகல் நேர பராமரிப்பு நிலையங்களில் பணியாற்றும் ஊழியர்களின் தொழிற்சங்கம் இந்த முடிவை வன்மையாக கண்டித்துள்ளது. இது மனிதாபிமானமற்ற செயல் என்று அது கூறியுள்ளது. இதனிடையே பிரான்ஸ் மற்றும் உக்ரைனை சேர்ந்த இரண்டு புலம்பெயர்ந்த குடும்பங்கள் இந்த உத்தரவை எதிர்த்து நீதிமன்றத்துக்கு செல்லப்போவதாக அறிவித்துள்ளன. அவர்களின் வழக்கறிஞர்கள் அரசாங்கத்தின் இந்த உத்தரவு சட்டவிரோதமானது என்றும், இது Quebec மற்றும் கனடாவில் அடிப்படை மனித உரிமை சட்டங்களை மீறுகிறது என்றும், குறிப்பாக வேலைக்கு செல்லும் பெண்களையே இது அதிகம் பாதிக்கிறது என்றும் வாதிடுகிறார்கள். பலமுனை எதிர்ப்புகளும் அழுத்தங்களும் அதிகரித்த நிலையில் Quebec அரசாங்கம் சற்று பணிந்துள்ளது. அதாவது இந்த உத்தரவால் பாதிக்கப்படும் மற்றும் ஏற்கனவே பகல் நேர பராமரிப்பு நிலையங்களில் இருக்கும் குழந்தைகளின் கோப்புகளை ஒவ்வொன்றாக ஆய்வு செய்ய போவதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. எந்த ஒரு குழந்தையையும் உடனடியாக வெளியேற்றும் முன் அவர்களின் சூழ்நிலையை முழுமையாக பரிசீலனை செய்வதாக உறுதியளித்துள்ளது. இது பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு ஒரு தற்காலிக நிம்மதியை தந்துள்ளதாம். இருப்பினும் இது ஒரு நிரந்தர தீர்வு அல்ல. அரசாங்கத்தின் மறு ஆய்வுக்கு பிறகு என்ன முடிவு வரும் என்பதை பொறுத்தே இந்த குழந்தைகளின் எதிர்காலம் அமையும். பல கனவுகளுடன் கியூபெக்கிற்கு வந்த புலம்பெயர்ந்த குடும்பங்கள் தற்போது தங்கள் குழந்தைகளின் எதிர்காலத்தை நினைத்து பெரும் கவலையுடன் அரசாங்கத்தின் இறுதி முடிவிற்காக காத்திருக்கிறார்கள். கனடிய செய்திகளையும் கனடிய தகவல்களையும் உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாமல் கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான இணைப்பு லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.